Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இது ஒரு கண்ணீர் வணக்க நிகழ்வு அப்படிங்கிறத முன்கூட்டியே பதிவு பண்ணிடுறேன். குவைத் நாட்டின் தென்பகுதியான மாங்கா பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் குடியிருந்த அடுக்கக குடியிருப்பு கட்டிடத்தின் முதல் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு தமிழர்கள் உட்பட இந்திய ஒன்றியத்தை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் செய்திகள் வருவது பேரதிர்ச்சியும் பெரும் துயரத்தையும் தருகின்றன. பொருளாதார தேவைகளுக்காக பாலைவன தேசங்களில் பணிபுரிய சென்று பல்வேறு குடும்ப பொறுப்புகளையும் கனவுகளையும் சுமந்து கடும் துன்பங்களை தாங்கி அயராது உழைத்து வரும் சகோதரர்கள் எதிர்பாராத இக்கோர தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதுங்கிறது பெரும் மனம் வலியை தருகிறது. தீ விபத்தில் உயிரிழந்த அனைத்து சகோதரர்களின் குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன். மேலும் காயமுற்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறந்த முறையில் உயரிய சிகிச்சை அளித்து அவர்களின் உயிர்களை காப்பாற்றிட ஆவணம் செய்யுமாறு உயிரிழந்தவர்களின் திருவுடலை அவரது சொந்த ஊருக்கே உரிய முறையில் விரைந்து அனுப்பிடவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உரிய துயர் துடைப்பு நிதியை உடனடியாக வழங்கிடுமாறு இந்திய ஒன்றிய அரசையும் மற்றும் மாநில அரசுகளையும் வலியுறுத்துகிறேன் என உயிரிழந்த சகோதரர்கள் அனைவருக்கும் எனது கண்ணீர் வணக்கம் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளாருங்க. இந்த நிகழ்வு மிகவும் ஒரு மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த கொடும் துயரத்திலிருந்து அந்த குடும்பங்கள் அனைவரும் மீண்டு வர வேண்டும் என இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.